மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளியான பாஜக எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் ஏப்ரல் இருபது முதல் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான செய்திகளை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளி பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரக்யா தாக்கூர். இவர் அண்மையில் இவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டது. தொடர்ந்து விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மும்பையில் உள்ள என்ஐஏ நீதிமன்றத்தில் தான் இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் கடந்த மூன்றாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பாஜக எம்பி பிரக்யா தாக்கூர் விசாரணைக்கு வந்து ஆஜராகவில்லை, உடல்நிலை சரியில்லை என்று கூறி அவருடைய வழக்கறிஞர் அவகாசம் கோரினார். அப்போதுதான் நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணையை முடக்குவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரக்யா தாக்கூர் முயற்சிப்பதாகவும் இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு ஆஜராகிறதுக்கு நீதிமன்றம் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தது. அது மட்டுமல்ல, நாக்பூரில் உள்ள என்ஐஏ அதிகாரிகள் உண்மையிலேயே இவருக்கு உடல்நிலை சரியில்லையா என்பது குறித்து ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும்படியும் உத்தரவிட்டிருந்தனர். இதற்கிடையே தான் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது என்ஐஏ நீதிமன்றம் வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று பிரக்யா தாக்கூருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது பாஜக எம்பியான பிரக்யா தாக்கூர் முக்கிய குற்றவாளியாக இந்த மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் இருப்பதன் காரணமாக வரும் இருபதாம் தேதி முதல் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க, அதாவது இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக தினமும் ஆஜராக வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் பாஜக எம்பி பிரக்யா தாக்கூர் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற உத்தரவை தற்போது நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.